ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீகுட்டி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வேர்க்கடலை துவையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போது இந்த துவையல் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி, காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, பெரிய வெங்காயம் எடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் நீட்டு வாக்கில், ரெண்டு பழுத்த தக்காளி, ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்து வறுத்த வேர்க்கடலை தான். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அப்புறம் கொஞ்சமாக சால்ட், வேர்க்கடலை, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ ஒரு கடாய் வச்சுப்போம். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் கூட தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா எண்ணெயிலேயே தானே வதக்க போகிறோம், அதனால். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த துவையலுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த வெங்காய தக்காளி நல்லா வதங்கிறது தான். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இதை நல்லெண்ணெயில் கூட பண்ணலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் டேஸ்ட்டும் அதிகமாகவும் நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கலாம். ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போது ரெண்டு பெரிய பழுத்த தக்காளி போட்டுக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். தக்காளி வதங்கினா, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட நல்லா வதங்கணும். நல்லா கிளறி விட்டுங்க. அந்த தக்காளி நல்லா குழஞ்சி வரணும் அந்த மாதிரி. ஓகே, இந்த இப்போ போதும். இதை தனியாக ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். நல்லா வதங்கியிருக்கு. இப்போ தட்டில் மாற்றிக்கிட்டு இப்போ அதே கடாயில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா, புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அந்த கொத்தமல்லி பச்சை வாசனை, கருவேப்பிலை பச்சை வாசனை போனால் போதும், அந்த அளவுக்கு வதக்கலாம். இதில் தேங்காய் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாங்கள் தேங்காய் சேர்க்கல, தேங்காய் சேர்த்து கூட ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும் சாப்பிட. இது நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. இப்போ இதை தனியாக இது கூடவே ஒரு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வேர்க்கடலை சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இந்த வேர்க்கடலை, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் இதில் வ வதக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது நம்ம வதக்கி ஆல்ரெடி வச்சுருக்கோம்ல தக்காளி வெங்காயம், அதையும் சேர்த்து சும்மா ஒரு கிளறி கிளறி விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
நான் ஆல்ரெடி வதக்கும் போது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்பயும் தேவையான உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை பாருங்கள், அட அரைச்சாச்சு. இதை தாளிச்சிக்கலாம். வாணலில் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, தாளிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.